இந்த ராசியில் ஆண் குழந்தைகள் பிறந்தால் அந்த குடும்பம் வந்து பெருசாக விருத்திக்கு வரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது எந்தெந்த ராசினா, பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க, குழந்தை சில பேர் குழந்தை பிறந்த பிறகு தான் அந்த வீடு வாங்குறது, இல்லை திடீர்னு வேலை உயர்வு எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி சில ஜோதிட சாஸ்திரத்தில் சில இந்த ராசி சில பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட அந்த குழந்தை வளர வளர வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு இருக்குது. அதுக்கு தகுந்தபடி அந்த குழந்தையும் அந்த செல்வ வசதியை அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக இந்த ராசியில் பிறந்த ஆண் குழந்தைங்கள் எல்லாருக்கும், யார் யாருக்கு பிறந்திருக்கோ அவங்க எல்லாம் மிகவும் அதிர்ஷ்டசாலி. கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், கும்பம், மீன ராசிகள்.